பேரறிஞர் அண்ணா. காஞ்சி நகர் ஈன்றெடுத்த கண்ணா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற மந்திர சொற்களின் மன்னா, மூன்றெழுத்துச் சிறப்பே எம் அண்ணா. கடல் மடை திறந்தார் போல கண்ணல் சுவை கன்னித் தமிழிலே அடுக்கு மொழியில் பேசி அருந்தமிழ் உரையாற்றும் அருகனே, அன்பான எங்கள் உடன்பிறப்பே, சொல்லேர் உழவனே, செம்பரிதியே, நற்சான்றோர் நிறைந்த நல் அவையிலே சீரான சொல்லெடுத்துச் சிறப்புடனே செம்மையாய் தமிழிலும் ஆங்கிலத்திலும் உரை நிகழ்த்தும் பேரறிவு பெட்டகமே. மொழிச்சுவையில் உனைவிஞ்ச எவருமிலை, முக்கனியும் சருக்கரையும் தோற்றுவிடும் அமுதமாம் உன் உரை கேட்பின் அழுத பிள்ளையும் வாய்மூடும், அகிலமே உருகிவிடும். அவ்வை கண்ணகி பாரதி என 10 சிலைகள் வைத்துன் பற்றுதலை பறைசாற்றிய தமிழ் பித்தனே, எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென எங்களுக்கு எடுத்துச் சொன்னவனே, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணம் உண்டு என்றவனே, தமிழ்நாடென்ற பெயர் தந்த தலைவனே, மக்களாட்சி மலரச் செய்திட்ட மாந்தர்குல மாணிக்கமே, கவலைகள் ஏதுமிலா நல்லாட்சி அண்ணா உன்றன் பொன்னாட்சி. கமழ்கின்ற தமிழ் மணத்தை எழுத்தாலும் பேச்சாலும் எடுத்து உமிழ்கின்ற பேராற்றல் கொண்டவனே, வாழ்த்த வயதில்லை ஆதலால் வணங்கி மகிழ்கின்றோம் தாழ்பணிந்து. வாழ்க அண்ணா நாமம், வளர்க அண்ணாவின் புகழ். பாவலர் இமாம்.கவுஸ் மொய்தீன் அவர்களின் மதம் பிடித்தவன். மதம் பிடித்தவன் அவன், அவனுக்கு மனிதன் பிடிக்காது, மனிதம் பிடிக்காது, மனித நேயம் பிடிக்காது. மதம் பிடித்தவன் அவன், அவனுக்கு கொள்கை தெரியாது, கோட்பாடு தெரியாது, தத்துவம் தெரியாது. மதம் பிடித்தவன் அவன், அவனுக்கு சமுதாயம் புரியாது, சமத்துவம் புரியாது, சமநீதி புரியாது. மதம் பிடித்தவன் அவன், அவன் உயிரின் அருமை அறியான், உதிர பாசம் அறியான், உறவுகளின் அருமை அறியான். மதம் பிடித்தவன் அவன், அவனுக்கு சதி செய்ய தெரியும், குண்டு வைக்க தெரியும், கொலை செய்ய தெரியும். மதம் பிடித்தவன் அவன், அவனுக்கு மதத்தை பிடிக்கும், மடமை பிடிக்கும், ஜடங்கள் பிடிக்கும். மிருகங்களில் மனிதநேயம் கொண்டவை பற்பல. கொடியவையும் நஞ்சு கொண்டவையும் கூட தத்தம் இரைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் மட்டுமே மற்றவற்றை தாக்கும், கொல்லும். மதம் பிடித்தவன் அவன், அவனை மனித உருவில் மிருகம், இல்லை இல்லை, அப்படி சொல்ல வேண்டாம், மிருகங்களை இழிவுபடுத்த வேண்டாம். பாவலர் மலேசியா கோ.புண்ணியவான் அவர்களின் ரத்த வாசம். மனித சிதிலங்கள் கோயிலின் வெளிச்சுவரில் ஒட்டி கொண்டிருந்தது. குருதி தோய்ந்த தொடைப்பாகமோ கைப்பாகமோ. கைக்குழந்தையொன்று தாயை காணாமல் குண்டு விழுந்த பேரிரைச்சலோடு கதறியது.
சிவன் கோயிலில் பசியை விட்டகன்று பதற்றம் மேவியிருந்த மக்களிடம் இறைவனை பிரார்த்தியுங்கள் என்றார் குருக்கள் மூலமந்திரம் மறந்தவராய். எல்லா திசைகளையும் தீர்க்கமாக நோக்கிய M16 கனத்த ட்ரக்குகளில் கொலைவெறியோடு கனன்று நீண்டிருந்தது. கிளித்தட்டு ஆடிய சிறார்கள் திசை மறந்தவாறு மறைவிடம் தேடிச் சிதறினர். குழந்தை முகம் தேடி தேவாலயத்தில் இயேசு பெருமானை முழங்காலிட்டு ஜெபித்தனர். உலை வைக்க விறகு தேடிய தாய்மார்கள் பிள்ளைகளுக்காக நிலை மறந்து விரைந்தனர். பள்ளி வாசலில் என்றுமில்லாத கூட்ட நெரிசல். தொழுகைகளில் அல்லாவை அழைத்தனர். மனித ரத்தத்தை கேட்கும் அசுரர்கள் என போர் விமானங்கள் 5-6 சுற்றுகள் முடிந்து பிரிதொரு முறையும் இறை தேடி திரும்பி வந்தன. ஓர் இளைஞன் தெருவில் பெரும் பீதியில் தலைதெறிக்க ஓடினான். வரும் வழியில் குண்டு பாய்ந்து கடவுள் இறந்து விட்டார் என்று கதறியபடி.